Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கனின் எந்த பாகத்தில் அதிக சத்துக்கள் நிறைந்துள்ளது தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். உலகம் முழுவதும் அதிக அளவு மக்களால் உண்ணப்படும் அசைவ உணவென்றால் அது சிக்கன் தான். சிக்கனில் பல்வேறு பாகங்கள் மக்களால் விரும்பி உண்ணப்படுகிறது. அதில் மிகவும் முக்கியமான பாகம் என்றால் அது கோழியின் மார்பகங்கள் தான். கோழி மார்பகங்கள் பல உணவுகளில் பிரதானமாக உள்ளன. குறிப்பாக ஆரோக்கியம், உடற்பயிற்சி, தசை வலிமையாக்குவதில் கவனம் செலுத்துபவர்களுக்கு கோழியின் மார்பகம் மிகவும் முக்கியமானது. இந்த மெலிந்த புரத மூலமானது சுவையானது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த ஆரோக்கியம், தடகள செயல்திறனையும் ஆதரிக்கும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களாலும் நிரம்பியுள்ளது. இந்த வீடியோவில் கோழியின் மார்பகத்தில் உள்ள ஊட்டச்சத்து என்ன, அது தசை எப்படி வலிமையாக்குகிறது என்றுதான் பார்க்க போகிறோம். கோழி மார்பகங்கள் அவற்றின் உயர் புரத உள்ளடக்கத்திற்கு புகழ்பெற்றவை. அவை தசை வளர்ச்சி மற்றும் மீளுருவாக்கத்திற்கு சிறந்த தேர்வாக அமைகின்றன. நூறு கிராம் வேக வைத்த கோழி மார்பகம் தோராயமாக முப்பத்தி ஒரு கிராம் புரதத்தை வழங்குகிறது. தசை பழுது மற்றும் வளர்ச்சிக்கு புரதம் முக்கியமானது. குறிப்பாக தீவிர உடற்பயிற்சிகளுக்கு பிறகு இது நல்ல பலன்களை அளிக்கும். புரதத்தில் உள்ள அமினோ அமிலங்கள் தசை திசுக்களின் கட்டுமான தொகுதிகளாக செயல்படுகின்றன. சிக்கனின் மற்ற பாகங்களுடன் ஒப்பிடும்போது கோழி மார்பகங்களில் கொழுப்பு குறைவாக உள்ளது. குறிப்பாக நிறைவுற்ற கொழுப்பு நூறு கிராம் கோழி மார்பகத்தில் சுமார் மூணு புள்ளி ஆறு கிராம் கொழுப்பு மட்டுமே உள்ளது. ஒரு கிராமுக்கும் குறைவாக நிறைவுற்ற கொழுப்பு உள்ளது. இந்த குறைந்த கொழுப்பானது கோழி மார்பகத்தை இதய ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவாக மாற்றுகிறது. மெலிந்த உடல் அமைப்பை பராமரிக்கவும் உதவுகிறது. நியாசின், பைரிடாக்சின், ரைபோஃப்ளேவின் போன்ற பி விட்டமின்கள் உட்பட கோழி மார்பகங்கள் அத்தியாவசிய விட்டமின்களின் நல்ல மூலமாகும். இந்த விட்டமின்கள் ஆற்றல் வளர்ச்சிதை மாற்றத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. உடல் உணவை ஆற்றலாக மாற்ற உதவுகிறது. இது தவிர உடற்பயிற்சிகளையும் தசை வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கு முக்கியமானது. அதிகப்படியான கொழுப்பை பெறாமல் தசைகளை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டவர்களுக்கு கோழி மார்பகம் ஒரு சிறந்த தேர்வாகும். நூறு கிராம் கோழி மார்பகத்தில் தோராயமாக நூத்தி அறுபத்தைந்து கலோரிகள் உள்ளன. இது குறைந்த கலோரி ஊட்டச்சத்து நிறைந்த உணவாக அமைகிறது. இது தினசரி கலோரி தேவைகளை மீறாமல் அதிக புரத உட்கொள்ளலை அனுமதிக்கிறது. இது தசைகளை உருவாக்குவதற்கும் கொழுப்பு இழப்புக்கும் அத்தியாவசியமாகும். கோழி மார்பகங்களில் கார்போஹைட்ரேட்டுகள் இல்லை. இது குறைந்த கார்ப் மற்றும் கீட்டோஜெனிக் உணவுகளுக்கு ஏற்றதாக இருக்கிறது. இந்த உணவுகள் போதுமான புரத உட்கொள்ளலுடன் இணைந்தால் தசை கட்டமைப்பிற்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏனெனில் அவை கொழுப்பை முதன்மை ஆற்றல் மூலமாக பயன்படுத்த ஊக்குவிக்கின்றன, தசை வலிமையையும் பாதுகாக்கின்றன. லியூசின் என்பது தசை புரத தொகுப்புக்கு முக்கியமான கிளை சங்கிலி அமினோ அமிலமாகும். கோழி மார்பகங்களின் லியூசின் நிறைந்துள்ளது. இது தசை வளர்ச்சி, உடற்பயிற்சிக்கு பிறகு இழந்ததை சத்தை மீட்க உதவுகிறது. கோழி மார்பகம் போன்ற லியூசின் நிறைந்த உணவுகளை உட்கொள்வது தசை புரத தொகுப்பை மேம்படுத்தி அதிக தசை வலிமையை ஊக்குவிக்கும்.
கோழி மார்பகம் மிகவும் ஜீரணிக்கக்கூடிய புரத மூலம். இது அமினோ அமிலங்களை எளிதில் உறிஞ்சி தசைகளை சரி செய்தல், வளர்ச்சிக்கு பயன்படுத்துகிறது. உடற்பயிற்சிகளுக்கு பிறகு மீட்பு செயல்முறையை தொடங்க உடலுக்கு விரைவான மற்றும் திறமையான புரத மூலங்கள் தேவைப்படும் போது இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.